என் ரெண்டு பசங்களும் நல்லா ஓதுறாப்புல, ஐந்து வேளை தொழுகிறாப்புல. 10 நாள் 11 நாள் போனதுக்கு ஒரு மாற்றம் கிடச்சிச்சு இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்த வருஷம் உயிரோடு இருந்தால் இன்னும் பெரிய பையன் வரணுன்றது ஆசை. இது மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ்.
பையன் முகமது ஹஃபீஸ் ஃபர்ஸ்ட் சீட்ல ஃபர்ஸ்டா உட்காந்துருக்காரு. திரும்பி பார்க்க கூட மனசு இல்லை போல. 10 நாளைக்கு அனுப்ப போறேங்கிறதே அவனுக்கு தெரியாது. முதல்ல கொண்டு போய் எங்க மாமாவும் நாங்களும் பிளான் போட்டோம் அன்னைக்கு. அதுக்கு முந்தின நாளே பையனுக்கு சிக்கன்லாம் வாங்கி கொடுத்து, எங்க சாப்பாடு நல்லா இருக்குமோன்னு எனக்கு ஒரு பயம். அதனால சிக்கன்லாம் வாங்கி கொடுத்து அவனை நல்லா ஒரு ஊக்குவிச்சு அவன் போக போறேன்றது அவனுக்கே தெரியாது. கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டோம். பின்னால நான் அவனோட ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு சித்திக்கு பாய்ட்ட சொல்லிட்டு வந்தேன். ஓடிடுவானா அப்படின்னாங்க. இல்ல வரமாட்டான், நீங்க சொல்லிங்க அவன் புரிஞ்சுக்குவான் அப்படிங்கிறதுல நான் சொல்லி கொண்டு விட்டுட்டு வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. வீட்டில் இருக்கிறதோட ஜாலியா இருந்தேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. முதல்ல ஃப்ரீ ஃபயர்ங்கிற ஒரு கேம்ல காலையில 3 மணிக்கே உட்காந்துருவான். நைட்டு எத்தனை மணிக்கு விளாடுனா தூங்குவான்னு எனக்கு சொல்ல முடியாது. டேய் லைட் ஆஃப் பண்ண தூங்கு தூங்குன்னு சொல்லிட்டே இருப்பேன். எத்தனை மணிக்கு தூங்குறான் எத்தனை மணிக்கு எழுந்திக்கிறானே தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ அந்த கேமை நான் டெலீட் பண்ணிட்டேன். இன்னும் பாஸ்வேர்ட் போடாம இருக்கேன், இன்னும் விளையாடல. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரு சில மாற்றங்கள் கை நீட்டுவான். இப்போ அதை நிப்பாட்டுறத வரதை அடிக்கிறத விட்டுட்டான். அதுக்கு பதிலாக ஜாமாவை கொஞ்சம் உடைக்கிறான். சரி அல்ஹம்துலில்லாஹ் அதுவும் சரியாயிரும். நான் அல்லாட்ட தான் துவா செய்யறேன். அடுத்த வாட்டி சீக்கிரம் நான் சொன்னேன், அடுத்த வருஷம்னு சொல்றதோட ஹாஃப் இயர்லி குவார்டர்லி லீவ் இருக்கு, மாசம் மாசம் அதுக்கு ஒரு இது கொடுங்க. அவனை வந்து சந்திச்சு அவனோட மாற்றங்களை நீங்க தான் உருவாக்கணும். ஏன்னா நாங்க சொல்லி எவ்வளவோ சொன்னேன், நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் உனக்கு ஒரு பயிற்சி தாண்டா. ஒரு கடைக்கு போயிட்டு வந்தோன்னு சொன்னேன், ஒரு கடைக்கு போயிட்டு வர முடியாதுமா, இன்னைக்கு ஒரு 10 நாள் நாங்க இருந்துட்டேன், நான் ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னா. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யறான். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. என்னையே சொல்றான், அம்மா தொழுதியா இன்னைக்கு, என்னைய 5 மணிக்கு எழுப்பி விடு என்னைய அப்படின்னு சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்ல நல்ல ஒரு விஷயம் தான். நல்லா குரான் ஓத கத்துருக்கான், நல்லா ஒரு ஒரு சூரா ஓதுறான், எல்லாம் நல்லதா தான் வந்துச்சு. இஸ்லாம்.